அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் இரண்டாம் திருமணம் இதை பற்றி இப்போ பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது இப்போ அதிக அளவில் நடந்துட்டுருக்குங்க. முன்காலத்தில் இரண்டாம் திருமணம் என்பது ரொம்ப ரொம்ப அரிதாக இருந்ததுங்க. ஆனால் தற்போது பல பேருக்கு திருமண வாழ்க்கை தோல்வியில் முடியுது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிக அளவில் ஏற்படுவதால் கருத்து வேறுபாடு காரணமாக டைவர்ஸ் அதிக அளவில் நடைபெறுகிறது. டைவர்ஸ்க்கு பின் இருவரும் வேறு துணையை தேடி திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆகவே இரண்டாம் திருமணத்துக்கான கோள் அமைப்பு என்று பார்க்கும்போது ஆணின் பிறப்பு ஜாதகத்தில் குருவுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பெண் கோள்கள் தொடர்பு இருந்தால் அவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்கள் தொடர்பு ஏற்படும். பெண் கோள்கள் புதன், கேது, சந்திரன், இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். பெண் கோளான சுக்கிரன் மனைவி ஆவார். அதே போல பெண்ணுக்கு பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண் கோள்கள் தொடர்பு இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களின் தொடர்பு ஏற்படும். ஆண் கோள்கள் சூரியன் தந்தையை குறிப்பவர். ஆகவே சூரியனை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பொதுவாக திருமணகாரகன் செவ்வாய் வக்கரம் பெற்று இருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியற்றதான நிலையை தரும். திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. அதே போல பிறப்பு ஜாதகத்தில் மனைவியை குறிக்கும் சுக்கிரன் வக்கரம் பெற்றிருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியற்ற நிலையை தரும். திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. மேச ராசியில் சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அல்லது கடகத்தில் அல்லது விருச்சிகத்தில் வக்கர சுக்கிரன் இருக்கலாம். அதற்கு ரெண்டாவது வீடான ரிஷபத்தில் குரு உள்ளார். 12வது வீடான மீனத்தில் புதன் உள்ளார் என்றால் மேசத்தில் உள்ள வக்கர சுக்கிரன் நேர்கதியில் செல்லும்போது ரிஷபத்தில் உள்ள குருவை தொடுகிறார். அடுத்து வக்கர சுக்கிரன் வக்கரகதியில் பயணம் செய்யும்போது 12வது வீடான மீனத்தில் உள்ள புதனை தொடுகிறார். ஆகவே வக்கர சுக்கிரனுக்கு இரண்டு ஆண்கோள்களின் தொடர்பு கிடைக்கிறது. ஆகவே அந்த பெண்ணுக்கு இரண்டு ஆண்களின் தொடர்பு ஏற்படுகிறது. பெண்ணின் பிறப்பு ஜாதகத்தில் விருச்சிகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருக்க அதற்கு நேர் ஏழாவது வீடான ரிஷபத்தில் சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகிக்கு இரண்டு தடவை திருமணம் நடைபெற வாய்ப்பு உள்ளது. ஒரு பெண்கோளுடன் இரண்டு ஆண்கோள்கள் தொடர்பு இருந்தால் இரண்டு தடவை திருமணம் நடைபெற கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. உதாரணமாக தாலி திருட்டு போய்விட்டதால் வேறு தாலி கட்டிக்கொள்ளுதல், கணவன் கட்டிய தாலியை கோயில் உண்டியலில் போட்டுவிட்டு வேறு தாலியை வாங்கி கட்டுக்கொள்ளுதல்.
மேற்படி 2 தடவை திருமணம் நடைபெறுவதை தவிர்க்க முதல் கணவனை 2 தடவை தாலி கட்டினால் மேற்படி பாதிப்பு நீங்கிவிடும். இரண்டாவது திருமணம் நடைபெறாது. இதுதாங்க இரண்டாம் திருமணத்தை பற்றி ஒரு விளக்கம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351 நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.